தமிழ் தேசியத்தின் காவலன் மாமனிதன் மாவை சேனாதிராயாவுக்கு எமது வீர வணக்கம். தமிழர்களுடைய விடுதலைக்காகவும் தமிழர்களுடைய உரிமைக்காகவும் தமிழர்களுடைய சுதந்திரத்துக்காகவும் அறுபத்தைந்து ஆண்டுகளாக அயராது உழைத்த ஒரு புரட்சிவாதி, ஒரு போராளி எங்களுடைய mavai senathirajah அவர்களுக்கு தமிழ் தேசியத்தின் சார்பில் எமது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமரர் mavai senathirajah அவர்களுடைய இறுதி ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இன்று அமரர் சேனாதிராஜா அவர்கள் தீயுடன் சங்கமமானார். அவர் தீயுடன் சங்கமமான காட்சிகளை இன்றைய காணொளியாக நீங்கள் தரிசிக்கலாம். எமது மக்களுக்காகவும் எமது மண்ணுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழர்களுடைய விடுதலைக்காக போராடிய தமிழ் தேசியவாதியான mavai senathirajah அவர்களுக்கு Thamilarin Arasiyal Kural சார்பில் எமது வீர வணக்கத்தையும் எங்களுடைய அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது mavai senathirajah அவர்களின் இறுதி ஊர்வலத்தை தரிசிப்போம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
அமரர் mavai senathirajah என்னும் பெரும் தலைவனுக்கு எம் இதய அஞ்சலிகள். தமிழ் தேசத்தாயின் வீர புதல்வன், அகிம்சை வழி போராளி அமரர் mavai senathirajah அவர்கள் தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சிறை சென்று மீண்ட எம் தமிழ் தேசியத்தின் வரலாற்று காவலனுமான எம் மன்னர், எம் பெரும் தலைவர் விடைபெறும் நேரம் இது. தமிழ் மக்களின் விடுதலை பயணத்தை இலட்சிய தாகமாய்க் கொண்டு பல தசாப்த காலங்களை ஆளுமை மிக்க பெரும் தலைவனாய் சுமந்து என்று கண்மூடி துயில் கொள்ளும் தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இறுதி பயணம் போகிறார். தமிழ் இனத்திற்காக உழைத்தவர், தன் தாய் தேச மக்களின் துயர் கண்டு துடித்தவர், எட்டு தசாப்தங்களும் மண்ணில் வாழ்ந்த பெருந்தகை, தமிழ் அரசியல் வரலாற்றில் கச்சிதமாய் தடையின்றி ஆறு தசாப்த காலம் சேவையாற்றிய பெருந்தகை, தமிழரசை கடைசி வரை கட்டி காத்த காலம் தந்த காவலனே கண்மூடி போகிறார். தமிழர் தேசம் விடிய போராடும் வடமெழுத்து வலி சுமந்து உரிமைக்காய் குரல் கொடுத்தவர் இன்று விடைபெற்று போகிறார். நேற்று வரை எம்முடன் வாழ்ந்தவர் இன்று விடைபெற்றுச் செல்கிறார். அன்பால் எம் சமூகத்தை அரவணைத்து தன் மாறாத புன்னகையோடு ஒவ்வொருவர் இதயங்களிலும் நிறைந்தவர் நிரந்தரமாய் விடைபெற்றுச் செல்கிறார். mavai senathirajah அவர்கள் எம் பெரும் தலைவர். அவர் காட்டிய வரலாற்று பயணங்கள் வித்தியாசமானவை. பல அரசியல் நகர்வுகள், ராஜதந்திர முடிவுகள், தமிழ் தேச விடுதலைக்கான வலிகள் சுமந்த பயணங்கள், வதைகளும் வலிகளும் அவர் வாழ்வோடு பின்னி பிணைந்தன. தன் தோழமையின் உணர்வால் பலர் தோள் தட்டி வளர்த்த அரசியல் சாணக்கியன் இவர் எம்மை விட்டுச் செல்கிறார். தமிழ் பேசும் மக்களின் சுய நிர்ணய உரிமைக்காக வாழ்நாள் அரசியல் போராளியாக தன்னை அர்ப்பணித்தவர். தமிழீழ தேசிய குரல் எம் தேசமெங்கும் முழங்கி விடுதலை தேடிய எம் அடையாள குரல் விடைபெற்று போகிறார். மாவையண்ணா எம் அன்பு தலைவன், பாசத்தின் உறைவிடம், ஆளுமையின் சிகரம், அடிபணியா வீரன், தமிழரசின் அடையாளம், தாயக கனவு சுமந்த தடம் மாறாத பெருவெழுச்சம் தன் உயிர் துறந்து விழிமூடி போகிறார். தமிழர் விடுதலை தாகம் சுமந்து விழிமூடிக்கொண்டவரே மாவையண்ணா என்னும் பாசத்தின் உறைவிடமே, இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரே, கொண்ட லட்சியம் குன்றிடா வாழ்வுதனை வாழ்ந்து காட்டிய அடையாளமே, இலட்சிய தாகங்களும் எம் கட்சியின் நோக்கங்களையும் சுமந்தபடி விழிநீர் சொரிந்து உமக்கு எமது வீர வணக்கங்களை தெரிவித்து விடையனுப்பி வைக்கின்றோம். உம் கடைசி பயணத்திற்கு நீர் தந்த நினைவுகளும் காட்டிய பாதைகளும் சொல்லிய வார்த்தைகளும் பழகிய உறவுகளும் உம் தேசமெங்கும் நிறைந்திருப்பர் உம் நினைவுகளை சுமந்தபடி. மாறாத தாகத்தோடு தாயக கனவோடு தமிழர் தாகம் சுமந்து வாழ்ந்தவரே, தலை வணங்கி உமக்கு தமிழ் வணக்கம் செலுத்துகின்றோம். சென்று வாருங்கள் எம் வீரத்தின் தலைவனே. உம் நினைவுகளின் தாகங்களை சுமந்தபடி எம் நீள்பயணம் தொடர்கிறது. மாறாத கனவுகளை சுமந்தபடி எம் தேசத்து உறவுகளின் இறுதி வணக்கம் உங்களுக்கு.
mavai senathirajah எனும் ஆளுமை தமிழ் தேசியத்தின் ஒரு அடையாளம். தமிழ் தேசியத்துக்காக அறுபது எழுபது ஆண்டுகள் தமிழ் மக்களுக்காக தமிழரின் தேசிய அடையாளமாக வாழ்ந்திருக்கின்றார் mavai senathirajah அவர்கள். mavai senathirajah அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் பெருந்தொகையான மக்கள் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க அவருடைய இறுதி அஞ்சலிக்கு தமிழ் மக்களின் போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக mavai senathirajah அவர்கள் விளங்குகின்றார். தமிழ் தேசியத்தை ஆழமாக நேசித்த ஒரு மனிதன், தமிழ் தேசியத்துக்காகவே வாழ்ந்து மடிந்திருக்கின்றார். தமிழ் தேசிய உணர்வோடே அவருடைய மரணமும் சம்பவித்திருக்கின்றது. தமிழ் தேசியத்துக்காகவே அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. தமிழ் தேசிய கனவோடே அவர் இந்த மண்ணை விட்டு பிரிந்திருக்கின்றார். அவருடைய இறுதி ஊர்வலம் இன்று ஞாயிற்றுக்கிழமை அவரது இல்லத்திலிருந்து மாவிட்டபுரம் சென்று கொண்டிருக்கின்ற காட்சிகளை நீங்கள் இப்பொழுது காண்கின்றீர்கள். ஈழ விடுதலை போராட்டத்தின் ஒரு புரட்சிவாதியாகவும் ஒரு விடுதலை வீரனாகவும் தன்னிகரற்ற ஒரு போராளியாகவும் mavai senathirajah அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை ஒரு போராட்ட வாழ்க்கையாகவே நகர்ந்திருக்கின்றது. அவருடைய வாழ்வு ஒரு போராளியினுடைய வாழ்வாகவே நகர்ந்திருக்கின்றது. பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு இடையூறுகள், பல்வேறு சங்கடங்கள் மத்தியில்தான் அவருடைய தமிழ் தேசிய அரசியல் பயணம் தொடர்ந்திருக்கின்றது. என்றுமே தமிழ் தேசியத்திலிருந்து அவர் இடைவிலகியது இல்லை. தமிழ் தேசியத்துக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கின்றார்.
தமிழ் தேசியத்தில் அவருக்கு பல்வேறு இடையூறுகள் நேர்ந்த போதெல்லாம் அவர் எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் இடைவிலகாமல் நேர்த்தியான தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் மக்களுக்காக கொண்ட கொள்கை குன்றுடா வீரனின் கொள்கை வழியிலே பயணம் செய்திருக்கின்றார். அவருடைய பயணம் ஒரு புரட்சி பயணம், ஒரு விடுதலை பயணம். எமது மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் வாழ்க்கையையே போராட்டமாக வாழ்ந்து மடிந்த மாபெரும் வீரனாக mavai senathirajah அவர்கள் இன்று எங்கள் இதயங்களில் வீற்றிருக்கின்றார். தமிழ் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும், உரிமைகளை பெற்றெடுக்க வேண்டும். அந்த உரிமைக்காக அவர் பாராளுமன்றத்தில் பல்வேறு தடவைகளில் பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஆயினும் மாவையின் காலத்தில் எமது மக்களுக்கான உரிமையினையும் எமது விடுதலையினையும் எமது சுதந்திரத்தினையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. மாவையினுடைய மரணம் தமிழ் தேசியத்தில் மீண்டும் ஒரு புரட்சியை ஏற்படுத்துமா என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் மாவையின் புனித உடல் இன்னும் சிறிது நேரத்தில் தீயுடன் சங்கமமாக இருக்கின்றது. அவருடைய உடல் இப்பொழுது எரியூட்டப்பட இருக்கின்றது. அவருடைய இறுதிச் சடங்குகள் இப்பொழுது மயானத்தில் நடைபெற இருக்கின்றது. அவருடைய வித்துடல் இப்பொழுது மயானத்துக்குள் வந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் தமிழ் மக்களின் விடுதலைக்காகவும் தமிழ் மக்களின் சுதந்திரத்துக்காகவும் அயராது ஓங்கி ஒலித்த குரல் ஒன்று தீயுடன் சங்கமமாக இருக்கின்றது. தமிழ் தேசியத்தையும் ஈழ விடுதலை போராட்டத்தையும் ஆழமாக நேசித்த ஒரு மனிதர் தன் இதயத்தில் தமிழ் தேசியத்துக்காகவே, தமிழ் மக்களுக்காகவே, தமிழ் மண்ணுக்காகவே வாழ்ந்து மடிந்து இன்று இறைபதம் அடைந்திருக்கின்றார். அவருடைய மரணம் தமிழ் தேசியத்துக்கு பல செய்திகளை சொல்லியிருக்கின்றது. இன்று அவர் தீயுட தீயுடன் சங்கமமாகின்ற இவ்வேளையில் தமிழ் தேசியவாதிகள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். தமிழ் தேசியத்துக்காக உழைத்தவர்கள் இன்று mavai senathirajah அவர்களை சுற்றி இந்த மயானத்தில் கூடியிருக்கின்றார்கள். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் எங்களின் பெருந்தலைவன் mavai senathirajah அவர்களின் உடல் தீயுடன் சங்கமமாக இருக்கின்றது. மாவை சேனாதிராயாவின் வாழ்க்கையும் அவருடைய வரலாறும் ஈழ விடுதலை போராட்டத்தில் என்றும் கல்லெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வரலாறாக இருக்கின்றது. தமிழர் போராட்டத்தை ஆழமாக நேசித்தவர், தமிழர்களுடைய உரிமைகளை ஆழமாக நேசித்தவர், அதற்காக சிங்கள தேசத்துடன் என்றும் அஞ்சாமல் குரல் கொடுத்தவர். சிங்கள தேசத்தின் இன அடக்குமுறைக்கு எதிராக ஆக்கபூர்வமான கருத்துக்களை முன்மொழிந்தவர். ஆயினும் தமிழரசு கட்சிக்குள் நடந்த உள்வெட்டு பிரச்சனைகளுக்காக அவர் குரல் கொடுக்கவில்லை. அவருடைய குரல் ஒலிக்கவில்லை. அவர் அந்த குரல் ஒலிக்காமலேயே இன்று உறங்கிவிட்டார். தமிழ் தேசியத்துக்காக வாழ்ந்த மனிதன், தமிழ் தேசியத்தின் அடையாளமாக வாழ்ந்த மனிதன், தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த மனிதன், தமிழ் மக்களுக்காக போராடிய மனிதன் இன்னும் சில நிமிடங்களில் தீயுடன் சங்கமமாக இருக்கின்றார். அவர்களின் மகன் இப்பொழுது மாவை சேனாதிராஜாவுக்காக, தங்களுடைய தந்தைக்காக இறுதிக் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார். தந்தையின் உடல் தீயுடன் சங்கமமாகின்றது. பிள்ளைகள் தந்தைக்கு இறுதி வணக்கம் செலுத்துகின்றார். தந்தைக்கு இறுதி வணக்கம் செலுத்திவிட்டு பிள்ளைகள் விடைபெற்று செல்கின்றார்கள். தமிழ் மக்களுக்காக சுடர் விட்டெரிந்த mavai senathirajah இன்று தீயாக தீயில் சங்கமமாகின்றார். எங்களை விட்டு பிரிந்து செல்கின்றார் mavai senathirajah. தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த மாமனிதன் தமிழ் மக்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றார். அந்த மாமனிதனுக்கு எமது வீர வணக்கங்கள். தமிழரின் குரலாக ஓங்கி ஒலித்த மாவீரன் mavai senathirajah அவர்கள் இந்த இறுதி நிமிடங்கள் தான் அவர் இந்த மண்ணில் அவருடைய உடல் இன்னும் சில நிமிடங்களில் அவர் இந்த உடலை விட்டு ஆவுதியாகி விடுவார். தீயுடன் சங்கமமாகும் மாவை சேனாதிராஜாவுக்கு தமிழ் மக்களின் இறுதி வீர வணக்கம். மாமனிதனுக்கு எமது வீர வணக்கம்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம்.
இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.